எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு மகேந்திரா அர்ஜுன் நோவா ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பல்கர் பாக்ஸ் பொருத்திய ஒரு ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். ஹார்வெஸ்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த பல்கர் பாக்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு அர்ஜுன் நோவா டிராக்டரோட மாடல் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. பல்கர் பாக்ஸுங்க. வண்டியோட ஓனர் உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் ஓடிருங்க. ஹார்வெஸ்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் டயர், பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. சின்ன டயர் உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தாங்க. புது டயர் எடுத்து போட்டுறாங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாங்க. எந்த ஒரு வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹார்வெஸ்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த பல்கர் ஃபீ ஃபைவ் டூ ஃபைவ் இருக்கக்கூடிய லொக்கேஷன் உங்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை விதினு உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஹார்வெஸ்டர் இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய்ட்டு ஹார்வெஸ்டரோட கண்டிஷனையும் புக்கு கண்டிஷனையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.